ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் மகாநதியில் இன்றைக்கி நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி வந்து நிவினை பார்க்குறதுக்காக போகிறாங்க. நிவினை வந்து காவேரி பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாரு. என்ன இவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்குறாரு. நீ என்ன பெரிய மன்மதன் நினப்பா உனக்கு, காதலிச்சு ஏமாத்துறதா உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து நிவினை கொஷின் பண்ணுறாங்க. ஏன் இப்படிலாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. ஏன் நீ அந்த வேலை தானே பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அப்படி ஆயிட்டேன், நான் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு தேடிட்டு வரும்போது என்ன தான் எல்லோரும் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து காவேரி கல்யாணம் பண்ணிக்கிட்டதை சொல்லி காட்டுறாரு. நான் அதெல்லாம் பேசல, நான் யமுனா விஷயத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ ஏன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. நான் ஒன்றும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்லாம் சொல்லல, யார் சொன்ன அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. யமுனா தான் சொன்னான்னு சொல்ல, அவளுக்கு பொய் சொல்லுவா கற்று தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. அப்புறம் ஏன் நீ அவளை காலேஜ்லேருந்து பிக்கப் ட்ராப் பண்ணுறா, அவளை ஏன் வந்து கோச்சிங் கிளாஸ்லாம் சேர்த்து விட்ட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உனக்காக தான் பண்ண காவேரி, உங்கள் அப்பாவோட கனவு இல்லையா, உங்கள் அப்பா இறந்தப்புறம் அது உன்னோட கனவாயிடுச்சு, உனக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. காவேரியால் எதுவுமே சொல்ல முடியல. அவள் வந்து கலெக்டருக்கு படித்தப்புறம் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா விளையாட்டாக கேட்டா, நானும் அப்புறமா பார்த்துக்கலாம் விளையாட்டாக தான் சொன்னேன்னு நிவின் சொல்கிறாரு. நீங்கள் விளையாட்டாக சொன்னது தான் இந்த நிலமையில கொண்டாந்து விட்டுருக்கு நிவின். நீ சொல்கிறதெல்லாம் உண்மைன்னா நான் வந்து யமுனா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசி புரிய வைக்கிறேன். திடீர்னு நல்லா பேசிகிட்டு இருந்த ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பேசலைன்னா கஷ்டமாக இருக்கும், நீங்கள் யமுனா கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ராகினி வந்து காவேரியை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. அவங்க நிவின் வீட்டுக்குள்ளே போனதெல்லாம் வீடியோ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இதால் கண்டிப்பாக இப்போ பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால், இதுக்கு முன்னாடி நிவின் காவேரி வந்து மீட் பண்ணிக்கிட்டப்போ விஜய் வந்து காவேரி வந்து விரும்பலை. ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக காவேரி நிவினும் மீட் பண்ணிக்கிறத வந்து விஜய் பார்த்தா கண்டிப்பாக அவருக்குள்ள ஒரு பசசிவ் வந்து காவேரி விஜய் வந்து கோவப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காவேரி யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. ஏன் வந்து இந்த அளவு நிவின் பேசுகிறாரு அப்படின்னா விஜய் அவருக்கு கொடுத்த நம்பிக்கை தான் காரணம். எப்படி இதை வந்து இதிலேருந்து மூவ் ஆன் பண்ண வைக்கணும் நிவினை, ஏன் வந்து யமுனாக்கு வந்து நிவினை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாதுன்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. அடுத்ததாக கடையில் குமரனும் கங்காவும் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. கங்கா வந்து குமரன் கிட்ட நிவினை இந்த ஊரை விட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்குறாரு. காவேரியை லவ் பண்ணி ஏமாத்தினது பார்த்தது இப்போ யமுனா வேறு அடுத்தவன் லவ் பண்ணுறானா சொல்லிட்டு கங்கா வந்து கோவப்படுறாங்க. காவேரி விஷயத்தில் நடந்தது வேற, அவன் சூழ்நிலையால் தான் அப்படி பண்ணா, எல்லாமே தெரிஞ்சு நம்ம அவனை அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் நிவினை சப்போர்ட் பண்ணுறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.